செம்பருத்தி பூ டீ. செம்பருத்தி பூ டீ வந்து இதயத்துக்கு ரொம்ப நல்லது. ஒரு டைம் நீங்கள் குடிச்சிட்டிங்கன்னா ரெகுலராக இந்த tea மட்டும் தான் நீங்கள் குடிப்பீங்க. நம்ம நார்மலாக வீட்டில் போடுற டீயை குடிக்கவே மாட்டீங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செம்பருத்தி பூவில் உள்ள அந்த இதழ்களை எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதில் வந்து ஒரு கொஞ்சோண்டு இஞ்சியும் லைட்டாக பட்டை லைட்டாக கிராம்பு ரெண்டையும் நல்லா நசுக்கி அதில் வந்து போட்டுருதோம். நல்லா போட்டுட்டு தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க விடணும். கொதிக்க விட்டுட்டு நம்ம வந்து அதை வந்து ஃபில்ட்ரு பண்ணுறோம். இந்த ஃபில்ட்ரு பண்ணி முடித்தோன்னே இதில் வந்து நம்ம வந்து என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேன் வந்து ஆட் பண்ண போகிறோம். தேன் சிலவங்களுக்கு ஒத்துக்கிடாதவங்க நாட்டு சர்க்கரை கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு பண்ணி கொடுத்தீங்கன்னா இதயத்துக்கு ரொம்ப நல்லது. அதுபோக மட்டும் இல்லாமல் எந்த கெமிக்கல்ஸும் இல்லாமல் இருக்கிறதுனால உடம்புக்கும் ரொம்ப நல்லது. லைட்டாக வந்து லெமன் ஆட் பண்ணிக்கிட்டா டேஸ்ட் கொஞ்சம் தூக்கலாக இருக்கும். அன்னைக்கு பார்த்து எங்கள் வீட்டில் எங்கள் அக்கா ஹஸ்பண்ட் வந்திருந்தாரு. ஸோ இதை வந்து அவரை வச்சு ட்ரை பண்ணலாமா அப்படின்னு யோசித்து அவருக்கு கொடுத்தோம். ஸோ அவர் என்ன ரியாக்ஷன் கொடுக்குறாருன்ட்டு பார்க்கலாமா? தான் சொல்லுங்கள், எப்படி இருக்குது tea? சூப்பராக இருக்கா? ஸோ இந்த மாதிரி உங்கள் கெஸ்ட்டு கூட பண்ணி கொடுங்க, வித்தியாசமாக பார்ப்பாங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இதை ஷேர் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம். நெல்லை தமிழாஸ். அடுத்து உங்களுக்கு என்ன பண்ணணும் கமெண்டில் சொல்லுங்கள்.